வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாட்டு பண்ணை விலாக் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அபி மற்றும் அபியோட கன்றை பற்றிங்க. தற்போது மாட்டு பண்ணையில் காலை பால் என்ன, முக்கியமாக வந்து ரேட் எப்படி போயிட்டுருக்கு, ரேட்னால் நம்ம மாட்டு பண்ணையோட நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டுங்க. வசந்தி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. ரொம்பவே முக்கியமான என்ன ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குது. அந்த ஹாப்பி நியூஸுக்கு வந்து காரணம் வந்து வியூவர்ஸ் ஆகிய நீங்கள் மட்டும்தான். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்குங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தாங்க அபி. அபியை வாங்கிட்டு வந்து டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு வந்து இவங்க கண்ணு ஈன்றாங்க. அதாவது சனிக்கிழமை நைட்டு வந்து கண்ணு ஈன்றாங்க. ஏன் எல்லா மாடுமே நைட்டு கண்ணு ஈன்றாங்க அப்படின்னா, நம்ம பகல் ஃபுல்லாக அவங்களுக்கு வேலை பார்த்துருப்போம், நைட்டும் அவங்களுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம மாட்டு பண்ணையில் எல்லா மாடுகளும் பர்டிகுலராக நைட்டே கண்ணு ஈன்றாங்க. ஸோ வந்து நமக்கும் வந்து பழக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை கையில் வச்சுட்டே உட்காந்தாச்சுங்க. இப்போ இவங்க வந்து மற்ற மாடுகள் சிந்தெல்லாம் எடுத்துட்டோம்னா ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க கண்ணு ஈன்றதுக்கு. இவங்க வந்து சீக்கிரமாக கண்ணு ஈன்ட்டாங்க. அதே மாதிரி நஞ்சு கொடியுமே கண்ணு ஈன்ற ஒன் ஹவரில் நஞ்சு கொடி வந்து போட்டாங்க. சிலிப்பு மட்டும்தாங்க அப்படி வந்து நஞ்சு கொடி போட்டாங்க. மற்றவங்கெல்லாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இப்படி ஆக்கிடுவாங்க. சில பேர் வந்து மருத்துவர் சார் வர சொல்லி கூட கையில் கூட எடுத்திருக்கோம். ஆனால் இவங்க வந்து கண்ணு ஈன்ற ஒன் ஹவர்லேயே வந்து நஞ்சு கொடி போட்டாங்க. அதிலலாம் பரவாயில்ல தான். இப்போ இவங்கள்ட்ட என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா, கண்ணு ஈன்றோன்னே எல்லா மாடுகளும் கன்றை பார்த்து வந்து நாக்கில் வந்து ப அப்படி பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஓவர் பாசம் வச்ச மாதிரி அந்த கொம்புலேயே அந்த கன்றுக்குட்டியை வந்து ரொம்ப தூரம் வந்து தள்ளி விட்டாங்க. நம்ம பக்கத்தில் அந்த கன்றுக்குட்டியை தள்ளி விட்டாலும் அந்த கன்றுக்குட்டியை வந்து அப்படியே காலில் மிதிக்கிற மாதிரி அந்த பக்கத்தில் போய் ரொம்பவே பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நம்மளும் வந்து கன்றுக்குட்டி என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டோம். அதை வந்து அந்த தருணத்தை வந்து வீடியோ எடுக்க முடியலங்க. அப்போ எனக்குமே கை கால் ஓடலை. நானே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமாயிருச்சு. இவ்வளோ நாள் அஞ்சு வருஷமாக மாடு வச்சுருக்கேன். இவ்வளோ நாள் வரைக்கும் எந்த மாடும் இப்படி கன்று போட்டு பண்ணினதே கிடையாது. இவங்க மட்டும்தான் இப்படி பண்ணாங்க. அந்த வந்து அந்த ஒரு வெறித்தனம் குறையறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒன் ஹவர் மேலே தான் இந்த வீடியோ எடுத்திருப்போம். இப்போ தான் கொஞ்சம் சாந்தமாக இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வேகமாக இருந்தாங்க. நம்மளும் பயந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இவங்க வந்து குயின் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ சிலிப்பி தான் இவ்வளோ நாள் வரைக்கும் குயினாக இருந்தாங்க. இன்றைக்குமே அவங்க தான். இவங்க வந்து இன்னும் ஒரு ஒன் வீக்கில் மடியோட ஜுரம் குறைஞ்சிச்சுன்னா இவங்க அடுத்த குயின் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ சிலிப்பி வந்து கண்ணு ஈன்றப்ப கறந்த பாலை விட மூணு லிட்டர் பால் இப்போ வந்து கம்மியாக தான் கறக்குறாங்க மார்னிங். ஸோ வந்து அந்த கம்மியான பாலை தான் இவங்க ஓவர்டேக் பண்ண முடியும். சிலிப்பி வந்து கண்ணு ஈன்றப்ப கறந்த கறவையோட கண்டிப்பாக ஓவர்டேக் பண்ண முடியாதுங்க. அதாவது அன்னைக்கு டேயில் வந்து யார் அதிகமாக கறக்குறாங்களோ அவங்க தான் குயினு. ஸோ வந்து நம்ம அபி வந்து குயினாவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. நீங்களும் அபிக்கு வந்து ஆல் the best அப்படிங்கிறத சொல்லிக்கோங்க. இப்போ வந்து அபியோட கன்றுக்கு நேம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அபினா அப்படிங்கிறது வந்து ஒரு பிரதர் வந்து இவங்க அபிக்கு வந்து நேம் வச்சாங்க. அவங்களே அந்த வீடியோலேயே அபியோட கன்றுக்கும் நீங்கள் இந்த பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அந்த சகோதரருக்காக நம்ம அபியோட கன்று வந்து அபினா அப்படிங்கிறத பேர் நமக்கு வந்து வச்சுக்கிறோம். பேர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்டில் பண்ணுங்கள்.
இப்போ அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம மாட்டு பண்ணையில் இதுதான் தற்போது நிலவரம். இப்போ வந்து நம்ம மாட்டு பண்ணையில் ஏழு மாடுகள்ங்க. அதில் ஒரு மாடு வந்து நம்ம வசந்தி. வசந்தி வந்து எங்கே போயிட்டாங்க அப்படின்னா, நம்ம வாங்கணும் இல்லைங்களா, அவங்க அம்மா வீடு, அவங்க அம்மா வீட்டுக்கே போயிருக்காங்க. எதற்காக அப்படின்னா, இவங்க தான் அபி. இப்போ அபி நம்ம வாங்கினதும் அதே வீடு தான். இப்போ அபி நம்ம பிடிச்சிட்டு வந்துட்டனால அங்கே மேய்ச்சல் நிறையா இருக்குது. ஸோ வந்து அந்த மாடை நீங்கள் கொடுங்க, நான் ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் இப்படி மேய்ச்சிட்டு நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சொந்தக்கார அத்தை தான். ஸோ அதனால நம்ம வந்து வசந்தியை வந்து அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்ருக்கோம். இப்போ வந்து இன்னும் ஒரு டூ டேஸில் போய் நம்ம பிடிச்சிட்டு வந்துடுவோம். ஸோ பிடிச்சிட்டு வந்ததுக்கு பிறகு வந்து நம்ம வந்து வசந்தியை பற்றி நான் வீடியோ வந்து தரேங்க. ஏன் அப்படின்னா, ஏன் வசந்தியை சொல்கிறோம் அப்படின்னா, வசந்தியை பற்றி நிறையா பிரதர்ஸ் வந்து கமெண்டில் வசந்தி யார் வசந்தி யார் வசந்தின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து நம்ம மாட்டு பண்ணையோட இதுதாங்க காலைப்பால். இப்போ வந்து நம்ம அபி வந்து ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் போச்சுன்னா இவங்க வந்து இன்க்ரீஸ் ஆயிடுவாங்க. தற்போது நம்ம மாட்டு பண்ணையோட பால் ரேட்டு வந்து கம்மியாயிடுச்சுங்க. பொதுவாகவே முப்பது ரூபா முப்பத்தொரு ரூபா, அதிகபட்சமே முப்பது முப்பத்தொன்று இப்படி தான் போயிட்டுருக்கு. இதனால நம்ம மாட்டு பண்ணையோட நிலவரம் வந்து பாதிக்குமா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனால், கண்டிப்பாக நம்ம மார்னிங் பால் அப்படிங்கிறது நமக்கும் ஈவினிங் பால் வந்து அடர்த்தி உணவு செலவுக்கு தான் இவ்வளோ நாள் போயிட்டு இருந்துச்சு. தற்போது மாட்டு பண்ணையில் வந்து காலை பால் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிட்டனால, ரேட் கம்மியாயிட்டனால இப்போ வந்து நம்ம மார்னிங் பாலில் வந்து ஒரு நூறுரூபா அப்படிங்கிறது அடர்த்தி உணத்தை வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு வந்து மற்றபடி வந்து லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. பட் வந்து ரொம்ப வந்து நஷ்டம் அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் போகாதுங்க. நம்ம வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது நம்ம தோட்டத்திலே இருக்குது. ரெண்டாவது வந்து அடர்த்தீவனம் அப்படிங்கிறது நம்மளே சொந்தமாக வந்து கொடுக்குறோம். ஸோ இப்படியெல்லாம் சின்ன சின்னதாக நம்ம மெனக்கடும் போது மாடு வளர்ப்பு வந்து ரேட் வந்து முன்ன பின்ன வந்தாலும் கண்டிப்பாக லாபம் இருக்குது. இன்றைக்கி வந்து முருங்கைக்காட்டில் தாங்க நம்ம மாட்டை கட்டிட்டோம். முருங்கையோட ரேட் அப்படிங்கிறது அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வந்து உயர்ந்துருச்சு. ஆனால் நம்ம விவசாயிகள்கிட்ட வந்து கண்டிப்பாக கிடையாது. இப்போ அதனால வந்து நம்ம வந்து முருங்கைக்காட்டில் இன்றைக்கி நம்ம மாட்டை வந்து கட்டியாச்சுங்க. இப்போ வந்து அபி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கன்றி ஆகத்திலேயே வந்து அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்காங்க, மேயாமல் தான் இருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து இவங்களை பிடிச்சிட்டு போய் வந்து தீனி அறுத்து கொடுக்கணும். இப்போ வந்து எல்லா மாடையும் அப்படியே அங்கிட்டு வந்து கரையோரம் வந்து கட்டியாச்சுங்க. இப்போ இவங்களும் நம்ம மேவு கட்டுறோமா இல்லை வந்து அப்படியே கட்டி போட்டு தீனி போட்டுறோமா அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம வந்து விவசாயத்தில் வந்து ஓஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் டென் டேஸ் இப்படி வந்து மேய்ச்சறக்கு வரைக்கும் மேவு கட்டுவோம். அதுக்கப்புறம் வந்து கட்டுத்தரையாக வந்து தீனி போட்டுக்குவோம். ரெண்டுக்கே நம்ம நம்ம மாடுகள் வந்து செட் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து மேவு இருக்கிறவங்க மேவு கட்டலாம், இல்லாட்டி அப்படியே வளர்க்கலாம். ஸோ வந்து மேவும் போது பால் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து ஒரு பத்து மாடு இது மாதிரி அப்படின்னா நம்ம மேய்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து எது கன்வீனியன்ட்டோ நீங்கள் அப்படி வந்து பண்ணிக்கலாம். நம்ம மாடுகள் வந்து ரெண்டுக்குமே நான் பழக்கப்படுத்தி வச்சுருக்கேன். ஸோ எதுனாலும் தலையாட்டிக்குவாங்க. அப்படி மட்டும் தான் இன்றைக்கி தலையாட்டல, அவங்க கன்றி ஆகத்தில் இருக்காங்க. வீடியோவோட நிறைவு பதிவில் வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம சேனல் வந்து மானிட்டேஷனுக்கு வந்து அப்ளை ஆகிடுச்சுங்க. அதுக்கு முழுக்க முழுக்க விவசாயிகள் நீங்கள் மட்டும்தான் காரணம். என்னோடய டிராக்டர் வீடியோ, விவசாய வீடியோ, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை இப்படின்னு பல வீடியோக்கள் பார்த்து என்னை வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து தயார்படுத்திருக்கீங்க. உங்களை அத்தனை பேர்த்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. இன்னும் அடுத்து வந்து நம்ம மாட்டுப்பண்ணையோட வீடியோக்கள் வந்து வாரத்தில் வந்து ஒரு நாள் கொடுக்கலாம். மேபி டைம் இருந்தால் ரெண்டு நாள் கூட தர்றேங்க.
விவசாய வேலைகள் இருக்கனால கொஞ்சம் வந்து டைம் பற்ற மாட்டேங்குது. அதுதான் நம்ம அடுத்து வந்து வசனியை வந்து அவங்க அம்மா வீட்டில் வந்து பிடிச்சிட்டு வந்துட்டு நம்ம வசனி வீடியோ மட்டும் தனியாக கொடுக்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. Like and subscribe. Thank you for full video வாட்சிங் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்.